அனைவருக்கும் வணக்கம். மகரம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மகரம் ராசி கூட பொருந்தக்கூடிய திருவோணம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மகரம் ராசி அப்படின்றது நம்மளுடைய காலபுருஷ தத்துவப்படி பத்தாவது ராசியாக வருவீங்க. மேலும் சர ராசிகளில் ஒரு ராசி மகரம் ராசிங்க மற்றும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய மகரம் ராசிங்க. மகரம் ராசி கூட திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே நிரந்தரமாக உள்ளடங்குவீங்க. மேலும் மகரம் ராசியோட அதிபதி வந்து சனீஸ்வரர் பகவான் மற்றும் திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி சந்திர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினாலையும் நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்குண்டிய கடவுள் வந்து சிவபெருமான் மற்றும் அம்மன் தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கின்ற ஹைக்ரீவர் கடவுளை வந்து வேண்டி வணங்கிட்டு வாங்க. இந்த மாதிரி எப்போல்லாம் நீங்கள் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகளையோ அல்லது வெள்ளிக்கிழமைகளையோ உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாடியில் ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஏற்படுங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்கள் எதிர்பார்த்தோன்னா இனி இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் மட்டும் அல்லாது இனி அனைத்து நாட்களுமே நல்ல சிறந்த பலன்கள் கிடைப்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில் எண்ணிலிருந்து எண்ணி வரைக்கும் இருக்க போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நாட்கள் சனீஸ்வரர் வந்து வக்ரகதியில் இருக்க போறாருங்க. இப்போ ஆல்ரெடி நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் பாத சனி காலத்தில் இருக்கீங்க. ஒரு சில நண்பர்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து இப்போ வரைக்குமே அவ்வப்போது வந்து சிறிதளவில் இடுப்புக்கு கீழே வந்து காயங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இதற்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்றுன்னு சொல்லக்கூடிய பாத சனி காலம் தாங்க. அதன் காரணமாக தான் ஒரு சில அன்பர்களுக்கு அவ்வப்போது காயங்கள் ஏற்படுது. இனி இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலத்தில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து சிவபெருமான் கோவிலில் இருக்கின்ற ஹைக்ரீவர் கடவுள் வந்து வேண்டி வணங்கிட்டு வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு கடவுளுடைய ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களுடைய பாடியில் இறங்கும். இதன் காரணமாக உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும்.
அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் சிறிதளவில் வந்து கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருந்திருக்கலாங்க. இப்போ உங்களுக்கு இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலத்தில் உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் இருக்கின்ற கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருந்தாங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கு வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த காலகட்டமாக நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது தேவையற்ற உணவுகளை உட்கொள்ளக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு அஜீரண கோளாறு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எந்த அளவுக்கு உணவுல வந்து கட்டுப்பாடோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பெரிய லெவல் பாதிப்புகளும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக இப்போது நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு ஒரு ஜாப் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து சாத்தியமாக நடக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலத்தில் நீங்கள் டெம்பரரியாக வந்து ஏழரை சனியுடைய மூன்றாவது சுற்றை விட்டு வெளியேறக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக அயல்நாடு சம்பந்தப்பட்ட எல்லா நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக அமைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக வந்து ஒரு இடம் வாங்கி வச்சுருந்திருப்பீங்க ஆல்ரெடி. அந்த வாங்கி வைத்திருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு நிதி உதவி கிடைக்காத ஒரு சூழ்நிலையால் உங்களால் வீடு கட்டுமான பண்ணி ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக நல்லபடியாக வீடு கட்டுமான பணி ஆரம்பித்துட்டு அந்த வீடு கட்டுமான பணிக்கு உங்களுடைய உற்றார் மற்றும் உறவினர்கள் அனைவருமே நீங்கள் அந்த வீடு கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்கு அழைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட காலமாக ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுடைய வீட்டில் இருந்தபடியே ஒரு நல்ல புதிய ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் அந்த பிஸ்னஸ் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாக நடைபெறுவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்களுமே ஒரு நல்ல கனிந்து வரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் எப்பவுமே குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல தான் வந்து இந்த வக்ரகதி காலத்தில் கொஞ்சம் வந்து அவருடைய கெடுப்பார்வை கம்மியாகுமே தவிர மற்றபடி அவர் பார்க்கின்ற இடத்துங்களுக்கு அந்த பலம் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போது குரு பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். அதாவது சனீஸ்வரருங்க, மன்னிக்கணும், குரு பகவான் கிடையாது. ஸோ சனீஸ்வரர் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து பார்க்கின்ற இடத்துக்கு உங்களுக்கு நல்ல பலம் வந்து கொஞ்சம் குறையும். இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய நான்காவது வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தாய்மார்களுக்கு அவ்வப்போது வந்து சிறிதளவில் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய தாய்மார்களுடைய உடல் நலத்தில் வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நல்ல முறையில் இருப்பதற்கும் இது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து புதிதாக ஒரு பைக்கோ அல்லதோ காரோ வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல பைக்கோ அல்லதோ காரோ வாங்குவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்கள் கொடுக்கல் வாங்கல் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் இதனால் வரைக்கும் வராமல் கொஞ்சம் இழுவையாக போயிட்டு இருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு யார் பணம் கொடுக்கணுமோ அவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்ட்டாக கேட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணம் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ இந்த நான்காவது வீடுன்றது சுகஸ்தானத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு காரணத்தினால நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல் உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் மற்றும் தேவையற்ற மருத்துவ செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒரு நல்ல உகந்த நாட்களாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது தற்சமயம் சனீஸ்வரர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில தம்பதிகள் இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டு பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நீங்கள் ஒருத்தரோட ஒருத்தர் மனதை விட்டு பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே மறுபடியும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கும், மேலும் இப்போ நீங்கள் ஒன்றா சேர்ந்தீங்க அப்படின்னா இனிமேல் உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எதனா இருக்குது அப்படின்னாலும் அந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாத்தியமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து ஹெல்த் இஷ்யூஸ்னால அவதிக்குள்ளாயிருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் உங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக வந்து ஒரு நல்ல டாக்டரை ரீச் பண்ணிவிட்டு அதற்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுத்துக்கிறதோ அல்லது ஒரு சிலருக்கு வந்து டாக்டர் வந்து சர்ஜரி எதனா வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலும் அந்த சர்ஜரி செய்து கொண்டீங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணம் வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக நம்மளுடைய மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் சனீஸ்வரருடைய பார்வை தான் இருக்கின்ற இடத்துலேருந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதர சகோதரிகள் சாணத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு தொழிலில் வந்து கொஞ்சம் லாபம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் இதே கான்செப்டில் உங்களுக்கு இப்போ குரு பகவான் என்ன பண்ணுறாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து உங்களுடைய பதினோராவது வீடுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் இருந்து வந்த கருத்து மோதல்கள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் இது ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போது ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நீங்கள் செய்கின்ற தொழிலில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லைங்களா. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்களுக்கு உங்களுடைய தொழிலில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல சிறந்த காலகட்டமாக நம்மளுடைய திருவோணம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் ஒரு சில நண்பர்கள் வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்துவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்களுக்கு இன்கேஸ் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருக்குது அப்படின்னாலும் அந்த கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலம் ஒரு நல்ல உன்னதமான உகந்த காலகட்டமாக உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களின் தந்தையுடைய உடல் நலத்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இப்போ இந்த நூற்றி நாற்பது நாட்கள் வக்ர சனி பயிற்சி காலத்தில் உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்தோன்னா வந்து மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் ஒரு சில நண்பர்களுக்கு பொருந்தாமல் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் நீங்கள் ஒரு தடவை வந்து உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்க. அப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியுங்க. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மகரம் ராசி திருவோணம் நட்சத்திர நண்பர்களே, thank you.